Ayyanar துணையில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். நிலாவோட அப்பா விருந்து சாப்பிட்டு முடிச்சதும் பின்னாடி போய் கை கழுவிட்டு வருவாங்க. கை கழுவிட்டு வந்ததும் வா வாழைப்பழம் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதை கேட்டு நிலாவோட அப்பா சொல்கிறாங்க, எதுக்குப்பா இப்போ தான் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டு உடனே வாழைப்பழம்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க சேரனோட அப்பா சொல்கிறாங்க, இது எங்கள் வெ நிலத்திலே விளைஞ்சது, தோட்டம் பின்னாடி இருக்குது, அதில் விளைஞ்சது, ஆர்கானிக்காக வ இதானது, அதனால நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்களும் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அப்பா இங்கே நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றாங்களே அப்படின்ட்டு. அடுத்து அவங்க வெளியே வந்து சேரனும் பாண்டியனும் வெளியே பேசிகிட்டு இருப்பாங்க. என்னடா இவர் இப்படி பண்ணுறாரு, ஏதோ பிளானோட தாண்டா வந்திருக்காரு நிலாவோட அப்பா, நான் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா, ஒரே பயமாகவே இருக்குது, நிலா எங்கே இங்கேருந்து போயிடுவாளோ அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சேரன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, இதே என்னடா சொல்கிற, அவ அவர் பண்ணுறதை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியவே இல்லைடா, அவர் போய் அப்படி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சேரன் சொல்கிறான், நான் என்னடா உன் சொல்கிறதும் உன் அண்ணா, நீ அவரவே நம்பாமல் நீ வந்து அவரை நம்புறியா, என்னவே நம்பாம அவனை அவரை நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லுவாங்க. இல்லைடா, நீ வந்து சொல்கிறத பார்த்தா எனக்கு அவர் அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னு தோணுது, ஆனாலையும் நீ காரில் நடந்து வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறப்போ எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவாங்க. ஏதோ ஒன்றுடா, நீ தான் பார்த்துக்கணும், அண்ணியை இங்கேருந்து போக விடாமல் பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து நிலாவோட அப்பா வந்துடுவாங்க. வந்ததும் என்ன ரகசியம் பேசுகிறீங்களா இல்லை சும்மா பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நிலாவோட அப்பா கேட்பாங்க. இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, நான் போகிறேன் அப்படின்னுட்டு பாண்டியன் அங்கேருந்து போயிடுவாங்க. இப்போ சேரனும் அப்புறம் நிலாவோட அப்பாவும் பேசிப்பாங்க. என்ன நீ எனக்கிட்டே சவால் விடுறியா, நீ சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிட்டேன் பார்த்தல்ல, இன்னும் ஒரு வாரத்தில் என் பொண்ணை என் பொண்ணாவே வச்சு என் பொண்ணை என் மகளை ஆக்கிக்க போகிறேன், நீ வேணா பார்த்துட்டே இரு, இந்த மாதிரி ஒரு குடிசை வீட்டில் என் பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கான்னு நினச்சாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்ட்டு நிலாவோட அப்பா வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க. இன்னும் ஒரு நீ நான் கொடுத்த ஒரு வாரத்தில் ஒரு இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஆறு நாள் இருக்குது, நீ எப்படி தான் என் நீ இந்த சவால்ல இருந்து ஜெயிக்க போகிற, நான் தான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா வந்து சேரன் கிட்ட சவால் விடுறாங்க. பார்க்கலாம் அதையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்கிறாங்க. உடனே நிலா வந்துடுறாங்க அங்கே. என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலாவும் கேட்குறாங்க. நிலா நிலாவோட அப்பா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நிலா, சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோம், நீ மாப்பிள்ளை மட்டும் எனக்கு எதுவுமே சொல்லி புரிய வைக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு நான் உன்னை வந்து பார்த்துருக்க மாட்டேன், அவர் தான் எனக்கு எல்லாமே எடுத்து சொன்னார், அப்பாவும் பொண்ணும் சேர்றதுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்தார், ஆனால் நான் தான் கடு சிடு சிடுன்னு நடந்துக்கிட்டேன் அவர்கிட்ட, ஆனால் அவர் என்னவோ தன்மையாக தான் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு மாப்பிள்ளையை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க, சேரனை பற்றி பெருமையாக. அதை நீ கேட்ட நிலா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எனக்காக இவங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அடுத்தது எல்லாருமே உள்ளே போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே சோழன் வந்து நிலாவோட அப்பாக்காக ஒரு பெட்டு ரெடி பண்ணுவாங்க. சும்மா மர கயிறு கட்டில் மாதிரி எடுத்துன்னு வந்து போட்டு டேபிள் ஃபேனு தண்ணி எல்லாம் வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க. இங்கே வெளியே வந்து நிலாவும் நிலாவோட அப்பாவும் பேசி முடிச்சு உள்ளே போனதும் அதை பார்த்துட்டு நிலாவோட அப்பா சொல்லுவாங்க, ரொம்ப thanks, ஆனாலையும் நீங்கள் ஒரு பாய் போட்டிருந்தா கூட பரவாயில்ல எனக்கு, நீங்கள் இவ்வளோ எதுக்கு எனக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுனால உங்களை நாங்கள் கொஞ்சமாவது நல்லா கவனிச்சுக்கணும்ல, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு சோழன் அண்ணா சொல்லுவாங்க. அவங்க அப்பாவும் நல்லா பா அந்த கட்டிலில் படுத்துப்பாங்க. அதுக்கு முன்னாடி அப்பா நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது இல்லையா நிலா சொல்லுவாங்க. அப்புறம் காரில் வச்சுருக்கேன்னு சொல்கிற சொன்னதும் பல்லவன் போய் எடுத்துகிட்டு வருவாங்க அந்த ட்ரெஸ் எல்லாம். அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நிலாவோட ரூமை விடுவாங்க. நிலா நிலா சொல்லுவாங்க, இந்த ரூம் தான் பார்க்குறதுக்கே இங்கே ஏதோ ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், அதனால தான் எனக்கு அந்த இந்த ரூமை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ பரவாயில்லம்மா உனக்கு, சரி பரவாயில்ல உனக்கு ஒரு தனி ரூம் கொடுக்குற அளவாவது இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்ததும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நிலா ரூமுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதும் தன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா என் அப்பா இங்கேயே படுத்து தூங்குறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருந்திருப்பாங்கன்னா, நிலாவோட அப்பா வந்து சேரனோட அப்பா கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த வீட்டுக்கு மூத்தவங்கன்ற மாதிரி மரியாதையில் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே பேசியிருந்திருப்பாங்க நிலாவோட அப்பா. நாங்கள் வந்து இத்தனை நாளாக நான் என் பொண்ணை வந்து கோவம் அவ மேலே கோவமாக இருந்தேன், ஆனால் இப்போ அந்த கோவம் எனக்கு இல்லை. ஏன் ஏன் அந்த கோவம்னா நான் எவ்வளோ கௌரவமாக வாழ்ந்தேன், எல்லாரும் முன்னாடியும் தலை குனிய வச்சுட்டா இவ, அதனால தான் எனக்கு அந்த கோவம் இருந்துச்சு. ஆனால் பொண்ணு இப்போ சந்தோஷமாக இருக்குன்றப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் கிளம்பலான்றப்போ எல்லாரும் இங்கேயே படுக்க படுக்க சொல்லி கம்பல் பண்ணுவாங்க. அதனால தான் அங்கே படுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன கேட்பாங்கன்னா, நிலாவை வந்து மாப்பிள்ளையும் நிலாவையும் நான் எங்கள் வீட்டுக்கு ஒரு வாரம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட, கிச்சேரனோட அப்பா கிட்ட கேட்பாங்க. அதுக்கு என்ன, நீங்கள் உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் கேட்குற ஆள் கிடையாது, நீங்கள் நம்பலாமா இல்லை நம்பக்கூடாதான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கையே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. சோழன் சொல்லுவாங்க, அப்பா என்னப்பா பேசுகிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி என்னப்பா பேசுகிறீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லுவாங்க. சோழனோட அப்பா சொல்லுவாங்க, டேய் நீ அமைதியாக இருடா, எனக்கு தெரியாததா, நீங்கள் நான் நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது, நிலாவெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி அனுப்புவீங்களா மாட்டிங்களான்னு நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன, நான் வந்து நிலாவை மட்டுமா கூப்பிட்டேன், மாப்பிள்ளையும் தானே சேர்த்து கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அனுப்பி வைக்கலான்னு ஒரு எல்லாருமே இது பண்ணுவாங்க. ஐயா எதுவுமே ஆன்சர் பண்ணாதனால சோழனையும் கேட்பாங்க நிலாவோட அப்பா, ஏன்னா என்னப்பா தம்பி நீ சொல்லு ஒரு வார்த்தை, கூட்டிகிட்டு போட்டால் வேண்டாவான்னு சொல்லிட்டு. ஆ தாராளமாக கூட்டிகிட்டு போங்க உங்கள் பொண்ணை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் இங்கேயே ஸ்டே பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியா வரும் நிலாவோட அப்பாவுக்கு. அங்கேயே தூங்கி முடிச்சதும் எந்திரி காலையில் எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. ஆனால் சேரனுக்கு மட்டும் தூக்கமே வராது. ஏன்னா நாளைக்கு என்ன தான் நடக்க போகுது, நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அவங்களே வச்சு அவங்க அனுப்பாமல் அவங்களோடைய கூட வச்சுப்பாங்களோன்ற பயம் சேரனுக்கு தூக்கமே வராது. எல்லாரும் தூங்கி காலையில் எந்திரிக்கிறாங்க. அவங்க அப்பா நிலாவோட அப்பா நல்லா தூங்கி தூங்கிட்டு இருப்பாங்க. நிலாவும் அப்போ தூங்கி எந்திரிச்சு வருவாங்க. அதுக்கு முன்னாடி சோழன் வந்து பாத்ரூம் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து அதை வந்து நிலா பார்க்குவாங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க, எதுக்கு இதெல்லாம் எனக்கு பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு ஏம்மா இது நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க, நம்மளால் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், அவர் அவரால் எதுவுமே அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சோழன் சொல்லுவாங்க. சரி அதுக்காக இத்தனை ஊற்றியா கழுவணும் சொல்லியிருந்தா நானே கழுவிருக்க மாட்டேனா, நீங்கள் ஏன்னா இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிலா கேட்பாங்க. அமைதியாக இருமா, நீ போம்மா, அப்பாவை வந்து நான் தான் நல்லா கவனிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லிடுவாங்க. அடுத்த சோழன் வந்து எல்லாரையும் போய் எழுப்பி விடுவாங்க. பல்லவா எந்திரி, நேரம் ஆச்சு பாரு, சேரா நீயும் எந்திரி, நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சோழனும் சமைக்க போயிடுவாங்க. அங்கே வந்து நிலாவோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. பிஸ்னஸ் காலாக இருக்கும் இருக்கும் அது. அந்த பிஸ்னஸ் காலில் வந்து பேசுவாங்க. நான் இன்றைக்கே வந்துடுறேன் சீக்கிரமாக, இதோ இப்போ கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு கால் வருது. அந்த கால் வந்து நிலாவோட அம்மாவோட தான் இருக்கும். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நீ நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரலன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் நிலாவோட வீட்டில் இருக்கேன், நான் நிலாவை கூட்டிகிட்டு வரேன் இன்னைக்கு வீட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அது கேட்டால் அவங்க அம்மா வந்து, நீங்கள் இல்லை நிலாவெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாதீங்க, நம்மளை அவமானப்படுத்திட்டு போனவளை எதுக்கு நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா வந்து நிலாவோட அப்பா கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க. நிலாவோட அம்மா அவங்க அதை கேட்டு, இல்லை நான் கூட்டிகிட்டு வரதா செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நீங்கள் இவ்வளோ ஒரு கௌரவம் பார்த்தவங்க இப்போ எதுக்கு பொண்ணு பாசம் வந்துடுச்சா, எதுக்கு அவளெல்லாம் கூட்டிகிட்டு வராதிங்க வீட்டுக்கு, நான் கூட்டிகிட்டு வந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், அவள் வந்து இந்த வீட்டு வாசப்படியில் கால் எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா வந்து நிலாவோட அம்மா வந்து அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நிலாவோட அப்பாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. இப்படி சொல்கிறாளே, நான் போட்ட பிளான் எல்லாம் அவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி நிலாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. நான் வந்து இப்படி தான் நிலாவை வந்து இப்படி பிரித்து பிரித்து கூட்டிகிட்டு வந்துடலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன், அதனால தான் நான் நிலாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமில் போய் தனியாக பேசின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த ரூமில் நிலா இருந்திருப்பா. அதெல்லாம் கேட்டுடுறாங்க. என்னப்பா பேசுகிறீங்க, நீங்கள்லாம் ஏதோ பிளானோட தான் இங்கே வந்திருக்கீங்களா, அப்போ என்ன என்னையும் சேரனையும் பிரிக்க தான் நீங்கள் பிளான் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் கேட்பாங்க. இல்லைம்மா நான் அப்படியே சொல்லலை அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. நான் வந்து உன்னையும் மாப்பிள்ளையும் நான் போய் எப்படி பிரிப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சமாளிச்சியும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ சந்தேகப்பட்டது வந்து அதோடையே முடிஞ்சு போகுது நிலாக்கு. நிலாவை வந்து எல்லாருமே கூட்டிகிட்டு போகலான்னு எல்லோரும் ரெடியாகி வந்து நின்று இருப்பாங்க. உடனே சேரனுக்கு வந்து அப்போ ஒரு சவாரி வருதுன்னு ஒரு ஃபோன் கால் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனைனா, நிலாவை வந்து அவங்க வீட்லேயே கூட்டிகிட்டு வந்து வச்சுப்பாங்க அப்படி நிலாவோட அப்பா வந்து அவங்க கூடயே வச்சுப்பாங்கன்றதுனால சேரனுக்கு வந்து ரொம்ப பயம். அதனால நிலா எங்கே நம்மளை விட்டுட்டு போயிடுவா அப்படின்றதுனால அதனால ஒரு பிளான் போடுறான் சேரன் வந்து, இது சவாரி இருக்குது அது இருக்குன்னு சொல்லி நாம் போகாமல் இருந்தால் நிலாவும் போகாமல் இருந்துருவாள்ல அப்படின்னு நினச்சி சேரன் வந்து சொல்கிறாங்க, எனக்கு ச சவாரிக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, நான் சவாரி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா இப்போ வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு இந்த டைம்லையாடா உனக்கு சவாரி போகணும்னு சொல்லுவேன், இப்படியா அவங்கள கஷ்டப்படுத்துவேன், மொதல் டைம் மாமனார் வீட்டுக்கு போகிறேன், இப்போ எதுக்கு இந்த சவாரியெல்லாம், இன்னொரு த இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சோழன் அண்ணா. ஆனாலும் சேரன் சொல்லுவாங்க, இல்லைண்ணா இது முக்கியமான சவாரி, நான் போய் தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு நிலாவோட அப்பா சொல்லுவாங்க, யோசிப்பாங்க யோசிப்பாங்க உட்காந்துட்டு. நிலாவோட அப்பா உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை சரி நீங்கள் வேணால் வாழை போய் முடிச்சுட்டு நீங்கள் ரெண்டு நாள் கழித்து கூட வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் சோழன் அண்ணா சொல்லுவாங்க, இல்லை அது நல்லா இருக்காது, சேரனும் கூட வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலையும் அதை கேட்காம சேரன் சொல்லுவாங்க, இல்லை நான் வரல, ஆனால் நிலாவும் நான் கூட்டிகிட்டு வரேன் நிலாவை, நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிலா என்ன நிலாவோட அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்க வந்து இல்லை நான் நிலாவை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னதுமே சேரனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. நான் போடுற பிளான் எல்லாத்தையுமே இவர் கெடுத்து விட்றாரு இந்த ஆள், நான் என்ன தான் பண்ணுவேன், நிலா எங்கே என்னை விட்டுட்டு போயிடுவாங்களா, நிலா கூட புரிஞ்சுக்காம நான் வ என் வீட்டுக்கார் வந்தால் தான் நான் வருவேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாள பாரு, எப்படா கூப்பிடுவாங்க போகலான்னு இல்லை இருந்திருப்பா போல், இப்போ இவ வேற நம்மளை புரிஞ்சுக்காம இந்த சூழ்நிலையில் இப்படி தனியாக தவிக்க விட்டாலே இப்போ நான் என்ன தான் பண்ண போகிறேன், இப்போ நான் அங்கே போனால் தான் திரும்பியும் ரிட்டர்ன் நிலாவை கூட்டிகிட்டு வர முடியும், ஒரு வேளை நான் அங்கே போகாமல் இருந்தால் அவளை அவர் வந்து அவங்க பொண்ணை அவங்களே வச்சுப்பாங்க, அதனால நம்ம எப்படியாவது கூட போனால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு சேரன் வந்து போகலான்னு டிசைட் பண்ணுறாங்க. அடுத்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நிலாவோட அம்மா வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அது எப்படிடா சமாளிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சோழன் வந்து வாங்க இருங்க காஃபி கொடுப்பாங்க, இருங்க சாப்பிட்டு போவீங்க காஃபி குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நிலாவோட அப்பா சொல்லுவாங்க, இல்லை நான் இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் டைம் கூட இது இல்லை, இப்போ தானே காஃபி கொடுத்தீங்க, எனக்கு வேண்டாம், நான் போய் வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன், நேரத்தோடு கிளம்புனா தான் நான் வீடு போய் சேர முடியும், எனக்கும் அங்கே நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு இல்லை கொஞ்சம் சமைக்கிறேன், சமைச்சிட்டு சமைச்சதை சாப்பிட்டு போங்க ப்ளீஸ் இருங்கன்னு சொல்லி சோழன் கேட்பாங்க. இல்லைப்பா வேண்டாம், நீ நல்லா சமைக்கிறேன், நேற்று தான் சாப்பிட்டு சாப்பிட்டதுலேயே தெரிஞ்சுதே நல்லா இருந்துச்சு உன் சாப்பாடு, இருக்கட்டும் நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போவாங்க.
நிலாவோட அம்மாவை அம்மாவை வந்து அங்கே போய் கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கே வந்து நிலாவோட அம்மா வந்து வீட்டில் சேர்த்தவே மாட்டாங்க. இவ எதுக்கு இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், என்னை அவமானப்படுத்திட்டு போனவளை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, நம்ம கௌரவமே போச்சு, நம்ம தலை குனிஞ்சு நடக்கிறோம், இப்போது ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இப்படிப்பட்ட பொண்ணை வளர்த்து ஓட வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேவலமாக பேசுகிறாங்க. இவளை வந்து இப்போ கூட்டிகிட்டு வந்து புதுசாக உறவு கொண்டாடுறீங்களா அப்படின்ட்டு நிலாவோட அம்மாலாம் கேவலமாக பேசுகிறாங்க. சேரனும் நிலாவும் கிளம்புனதுக்கு அடுத்து பாண்டியன் பல்லவன் எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. பாண்டியனும் மெக்கானிக் ஷாப்புக்கு போயிடுறாங்க. அங்கே சோழனும் ரெடி ஆகி மேஸ்திரி வேலைக்காக போயிடுறாங்க. பல்லவனும் ரெடி ஆகி காலேஜுக்கு போயிடுறாங்க. அவங்க அப்பாவும் எப்பயும் போல் வீட்டில் உட்காந்துட்டு குடிச்சுன்னுக்குறாங்க. அவர் மட்டும் அவர் வேலையை ச தவறாமல் விடாமல் கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பாங்க. பல்லவன் வந்து காலேஜுக்கு போன இடத்துல அங்கே காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணையும் பார்த்துட்டு இது பண்ணி பேசின்னு சிரிச்சுன்னு இருப்பாங்க. ரொம்ப நாள் கழித்து அந்த பொண்ணை பார்ப்பாங்க. அடுத்து வந்து பல்லவனோட மெக்கானிக் ஷாப்லேயும் அந்த பொண்ணு ரெடி பண்ணுறதுக்காக வண்டி கொடுப்பாங்க. பல்லவன் சொல் வா பாண்டியன் சொல்லுவாங்க, இப்போ அது நேற்று தானேங்க ரெடி பண்ணேன், என்னங்க ஆச்சு உங்கள் வண்டிக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க, பிரேக் சரியாக பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. உடனே பா பாண்டியனுக்கு தெரிஞ்சிருது, நம்ம மேலே ஏதோ இருக்குது போல் இந்த பொண்ணுக்கு, அதனால தான் இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சும்மாவே ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. அது எப்பயும் போல் நடக்கிற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. சோழனும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பாங்க. அங்கே வந்து இப்போது கார்த்திகா பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் சோழன் அண்ணா வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து, என்னடா சோழா நீ இப்போ நட இப்போது பையா நீ நல்லா இருக்க போல், ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்க, இப்போல்லாம் கார்த்திகா நினப்பு வர்றது இல்லையா உனக்கு, நீ எல்லாமே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவள் தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டால, நான் இதுக்கு மேலே அவளை நினச்சி என்ன பண்ணுறது, என்னவோ கவலை இருக்குதான் கொஞ்சம், ஆனால் அவள் தான் ஹாப்பியாக இருக்காங்கல்ல கார்த்திகா, இதுக்கு மேலே நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்ட்டு சோழன் அண்ணன் சொல்கிறாங்க. அந்த வேலை செய்கிறவங்க அதை கேட்டு சொல்லுவாங்க, பையா உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பையா, லவ் பண்ணுற பொண்ணு விட்டு கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறேல்ல, அது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது பையா, இந்த மாதிரி எல்லாம் நான் எங்கேயும் பார்க்க பார்த்ததில்ல, பார்க்கவும் போகிறதில்ல, நீ ரொம்ப கிரேட் பையா அப்படின்னு சொல்லி சோழனை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. அது விட இன்னொரு பெரிய சந்தோஷம், நிலாவோட அப்பா வந்து நிலாவை ஏற்றுக்கிட்டாங்க. இங்கே நேற்று வந்து அவர் எங்கள் வீட்லேயே வந்து சாப்பிட்டு இங்கேயே ஸ்டே தங்கி தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு அவங்க பொண்ணை வந்து ஒரு வாரம் கூட்டிகிட்டு போய் கூட வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்கிறவங்க கிட்டே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஓ ஆமாவா பையா, ரொம்ப சந்தோஷம் பையா, என்ன நிலாவை மட்டும்தான் அமிச்சிங்களா, ஏதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை சேரனும் கூட போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ப அந்த அண்ணன் சொல்கிறாங்க, என்ன பையா நீ இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்ட, எதுக்கு அமிச்ச, ஏதாவது அதில் தில்லுமுள்ளு இருக்க போது, நீங்கள் வந்து இவ்வளோ சாதாரணமாக அவ்வளோ பெரிய வசதியாக இருக்கிற பொண்ணை நம்ம வீட்டுக்கு ஓடி வந்திருக்குன்னா அவங்களுக்குள்ள ஒரு வருத்தமே இருக்காதா? கௌரவம் பார்க்குறவங்க பெரிய ஆளுங்களானாலே பெரிய ஆளுங்கன்னாலே அவங்க கௌரவம் பார்க்குறவங்க தானே, நீங்கள் எப்படி அவங்க கூட அமுச்சு விட்டுட்டீங்க, உங்களுக்கு சந்தேகமே வரலையா, நீங்கள் எதுக்கு இப்படி இந்த ஒரு வேலையை பார்த்தீங்க? சோழன் அண்ணா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் நடந்துக்கிறத பார்த்தா அந்த மாதிரி எல்லாம் பண்ணுற ஆள் மாதிரி தெரியல, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க அப்புறம் அந்த அண்ணா சொல்கிறாங்க, இல்லை பையா நீ எதுக்குமே சுதாரிச்சிருக்கணும், அவரை இப்போ அவர் என்னதான் அவர் நல்லவராக இருந்தாலுமே அவ்வளோ பெரிய பணக்காரர் வந்து உங்ககிட்டே இறங்கி வந்து நின்று பேசுகிறாருன்னா ஏதோ ஒன்று இருக்கும் இல்லை, நீங்கள் வந்து அமைச்சிருக்கக்கூடாது கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சோழன் அண்ணாக்கு வந்து அதை கேட்டு ஒரு மாதிரி ஆயிடுது மைண்டெல்லாம், என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நிலாவை வந்து திரும்பி வருவாளா மாட்டாளா, சேரன் தான் கூட போயிருக்காங்க, சேரனை நல்லா நடத்துவாங்களா மாட்டாங்களான்னு சோழன் அண்ணாக்கு வந்து ஒரு கவலையாயிடுது. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்தோஷமாக இருந்தாங்க, இப்போ அந்த சந்தோஷத்தையும் இல்லாத மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதை கேட்ட சோழன் அண்ணாவும் ரொம்ப இப்போது கவலையாக அதே மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. சோழனும் நிலாவும் அங்கே நல்லா இருப்பாங்களா, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே நடக்கிறது என்னவோ சோழன் அண்ணா பயந்த மாதிரியே தான் நடக்கும் அங்கே எல்லாமே. சோழனையும் அங்கே சேரனையும் அங்கே ட்ரீட் பண்ணுற விதமே நல்லாவே இருக்காது. ஏன்னா அவனை வந்து ஒரு வேலைக்கார மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நிலா முன்னாடி வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு நல்ல மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் நிலா போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி நல்லாவே ட்ரீட் பண்ண மாட்டாங்க. சேரனுக்கு வந்து அது ரொம்ப கவலையாக இருக்கும். நிலா வந்து கேட்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு இங்கே ஓகேவா, என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை இங்கே எல்லாருமே அவங்க எங்களை நல்லா தான் ட்ரீட் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நிலாவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, நம்ம சேரனை வந்து இப்படி கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க ஒரு வேலைக்கார மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அப்புறம் நிலா வந்து கேட்பாங்க, எதுக்கு இப்படி கூட்டு வ கூப்பிட்டு வச்சு தான் எங்களை அவமானப்படுத்துறதுக்கு தான் இப்படி கூப்பிட்டீங்களா, எதுக்காக இப்படி கே வேலைக்கார மாதிரி இவங்களை ட்ரீட் பண்ணுறீங்க, அங்கே எனக்கு வசதியே இல்லைனாலையும் என்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க, இவங்களை வந்து எதுக்கு இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்பாங்க. அப்புறம் அவங்க அம்மா சொல்லுவாங்க, என்னடி நேற்று வந்தவனுக்காக நீ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற, எங்களை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு போன இல்லை, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நீ பண்ண வேலையால் நாங்கள் இவ்வளோ இப்போவும் நாங்கள் தலை குனிஞ்சு தான் உக்காந்துட்ருக்கோம், இப்போ கூட நீ வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ண பேசாமல் நீ அவனுக்காக சப்போர்ட் பண்ணுறியா, நான் நீ எப்படி இந்த வீட்டில் இருந்து வெளியே போயிடுறேன்னு பார்க்குறேன், அவனை நான் வீட்டை விட்டு துரத்துறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அம்மா சொல்கிறாங்க. இது எனக்கு உங்களோட உங்களோட சுயநலமான புத்தியை நீங்கள் காமிச்சிட்டிங்கல்ல, எனக்கு உங்களை நினச்சாலே அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. காசு பணம் இல்லாதவங்க கூட நல்ல குணத்தோடு இருக்காங்க, காசு பணம் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் திமிரு பிடிச்சின்னு இருக்கீங்க, நாங்கள் உன்னை அம்மா நல்லா சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிலா ஃபீல் பண்ணி அழுவாங்க. அங்கேயே சேரன் வந்து கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் நீங்கள் என்னை எவ்வளோ க கஷ்டமாக இருந்தால் கூட என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் என்னால் உங்களை இங்கே வந்து அவமானப்படுத்தி தான் பார்க்க முடிஞ்சுது, என்னால் உங்களை கௌரவமாக வச்சுக்க முடியல இங்கே, என்ன என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட சொல்லுவாங்க. சேரன் அது அதை கேட்டு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுவாங்க. பரவாயில்லையே, நிலாக்கு நம்ம மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ஃபீல் பண்ணுறாங்க நமக்காக கூட, இப்போ கூட என் கூடயே வந்துடுறது கூட ரெடியாக இருப்பாங்க, அப்போ நான் தான் இந்த சவாலை ஜெயிச்சேன்ற மாதிரி சேரனுக்கு வந்து ஒரே ஹாப்பியாக இருக்கும். இதெல்லாம் கேட்டு சேரனுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நிலா அப்போ என் கூட தான் இருக்க போகிறா, அவங்க அப்பா சொன்ன சவாலில் ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நிலா சேரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால சேரனுக்கும் ரொம்ப சந்தோஷம். நிலா வந்து அந்த வீட்டில் இருந்து வெளியே வருவாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.